Welcome to Way 2 Tamilnadu. தமிழகத்தின் பரபரப்பான ட்ரெண்டிங்கான தகவல்கள் உங்களுக்காக. சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். தமிழக வெற்றி கழகத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் பற்றிய தகவலை தான் வந்து பார்க்க போறோம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்க பார்க்க போற தளம் தான் தமிழக வெற்றி கழகத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் tvk.family. ஓகேங்களா? ஸோ இது tvkvijay.comனு போட்டாலும் ஸோ இந்த வெப்சைட்டுக்கு தான் வந்து ரீடைரக்ட் ஆகுது பாருங்க. tvkvijaycom load ஆகிட்டு இருக்கு, ஒரு நிமிஷம். பாத்தீங்களா, ரீடைரக்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போதைக்கு இந்த சைட்ல வந்து உறுப்பினரா இணையறதுக்கான ஆப்ஷன் மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து கட்சி சம்பந்தமான எல்லா தகவல்களும் வந்து இதே வெப்சைட்ல ரெகுலரா அப்டேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா தனியா இணையதளமும் வந்து கிரியேட் பண்ணலாம். இப்போதைக்கு அபிஷியல் வெப்சைட் இதுதான் tvk.family. Note பண்ணிக்கோங்க. உங்களுடைய விஜய் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இதே வெப்சைட் மூலமாக வந்து நீங்க உறுப்பினராகவும் வந்து சேரலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.